எழுவைய பூக்கலையே எரெடுத்து பார்க்கலையே, ஆனாலும் உன் உசுறு சுத்துதையா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா, டீ கடைக்கு நக்க வந்த ஈயோட கெதி என்னங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவன் டீ கடைக்கு லேசாக நக்க வந்ததுக்கு என்னத்தையும் மருந்தை போட்டு கொடுத்துட்டான். அந்த ஈ வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கு.
அங்கார
இந்த பாவம் அவனை சும்மா
சுத்தி சுத்தி கிடக்க வரும், சுத்தி சுத்தி கிடக்க வரும்.
ஏங்க எல்லா ஈயும் கொன்று போட்டிருக்கான். ஆ அட பாவி சண்டாளா, இப்போ சோழியை முடிய போகுது. இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். என்ன சரியா பாருங்க, வெக்கப்படுதான். அண்ணா முடிஞ்சுது, சுற்றி முடிஞ்சுது, சீன் ஓவர். செத்த வச்சு கையெடுத்து கும்பிட்டுடுது. இனிமேல் உன் கடைக்கு வரமாட்டேன்பா, எனக்கு மன்னிச்சது அப்படின்னு. இந்த எறும்பெல்லாம் ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகுது, அடக்கம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகுது. எழுவைய பூக்கலையே எரெடுத்து பார்க்கலையே, ஆனாலும் உன் உசுறு சுத்துதையா. சோழிய பெருகிட்டாங்களே ஐயா.